வணக்கம் வைபி.
வணக்கம்.
வைபி, இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா அண்மையில பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து நாடாளுமன்ற கேள்வி பதில் அங்கத்துல ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்தாரு. அது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, டெம்பிள் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு மித்ரா மூலியமா இருபது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருந்தாரு. அவர் அறிவித்த பிறகு வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி எழுந்திருந்துச்சு. என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆலயங்களுக்கு எதுக்கு காசு கொடுக்குறீங்க ஒண்ணு, இன்னொன்னு மித்ராவில இருந்து எதுக்கு எடுத்து காசு கொடுக்குறீங்க அப்படின்னு மக்கள் மத்தியில வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு கேள்வி, ஒரு பரபரப்பான சூழல் எழுந்துகிட்டு இருக்கு வைபி. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன வைபி?
உங்க கேள்வியோட சேர்த்து இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதாவது ஒற்றுமை அமைச்சின் கீழ் ஆலயங்களுக்கான மானியங்கள் இருக்கின்ற பொழுது மித்ரா நிதியிலிருந்து எதற்கு எடுக்கணும் அப்படின்னு கூட சிலர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. முதலாவதாக, ஒற்றுமை அமைச்சின் கீழ் ஆலயங்களுக்கான நிதி எதுவும் கிடையாது. வீடமைப்பு ஊராட்சி துறை அமைச்சின் கீழ் ஆலயங்கள் பராமரிப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது ஆலயங்களுடைய செலவினங்கள், ஆலயத்தில் ஏதாவது குறைகள், ஏதாவது ரிப்பேர் ஒர்க்ஸ் இருந்துச்சுனாக்க அதற்காக விண்ணப்பித்து பெறலாம். ஒற்றுமை அமைச்சின் கீழ் எந்த நிதியும் கிடையாது. இரண்டாவது, அப்படி என்றால் இந்த நிதி எதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது? இந்த நிதி ஒதுக்கப்படுவதற்கு ஆரம்ப கட்டத்திலிருந்து நான் விளக்கம் கூறணும். கடந்த ஆண்டு பதினைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் மலேசிய இந்து சங்கம் மரியாதை நிமித்தமாக ஒற்றுமை அமைச்சரை வந்து சந்தித்தனர். அந்த சந்திப்பின் போது நானும் அங்கிருந்தேன். அந்த சமயத்தில் மலேசிய இந்து சங்கம் மலேசிய இந்தியர்கள், முக்கியமாக இந்து மக்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்தனர். உதாரணத்திற்கு, மலேசிய இந்து ஆலயங்களை முறைப்படுத்துவதற்கும் அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய நில பிரச்சனைகள், நிர்வாக பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் மேற்பார்வை செய்வதற்கும் ஒரு தனி அமைப்போ ஒரு ஜபாத்தானோ ஒரு அமைச்சோ இல்லை என்ற வருத்தத்தை அவர்கள் தெரிவித்தார்கள். இரண்டாவதாக, நாடு தழுவிய அளவில் ஆலயங்கள் இருந்தாலும் அந்த ஆலயங்கள் சமூக உருமாற்று தலங்களாக செயல்படுவதற்கு ஒரு திட்ட வகுப்பு இல்லை என்று அவர்கள் கூறினார்கள். இது போல பல விஷயங்களை அவர்கள் முன்வைத்த பிறகு அவை நியாயமான கோரிக்கை என்ற அடிப்படையில் அமைச்சர் அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பரிசீலித்து ஒரு முறையான திட்ட வரைவை கொண்டுட்டு வரும்படி எனக்கு பணித்தார். அதன் தொடர்ச்சியாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது. மலேசிய இந்து சங்கம் மட்டுமல்ல, மலேசிய இந்து தர்ம மாமன்றம், மலேசிய இந்து வழக்கறிஞர்கள் மன்றம் ஆகியோர்கள் அனைவரையும் இணைத்து எப்படி ஒரு முழுமையான மலேசிய இந்தியர்களுக்கான முக்கியமாக ஆலயங்களை தளமாக கொண்டு உருமாற்று திட்டத்தை நாம் கொண்டு வர முடியும் என்ற ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டோம். அதன் விளைவாக ஒரு தேசிய அளவிலான இந்து ஆலயங்களுக்கான ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. முதல் முறையாக நாட்டில் முதல் முறையாக அமைச்சு பொறுப்பேற்று இந்து ஆலயங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு திட்ட வரைவை கொண்டு வருவதற்கான ஒரு தேசிய அளவிலான ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அங்கே கலந்து கொண்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆலய பிரதிநிதிகள், இருபதற்கும் மேற்பட்ட இந்து சமயம் சார்ந்த அமைப்புகளின் பிரதிநிதிகளின் முன்னிலையில் பன்னிரண்டு தீர்மானங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த பன்னிரண்டு தீர்மானங்களும் சமூகம் சார்ந்த சமூக உருமாற்றத்திற்கான ஒரு திட்ட வரைவை முழுமையாக கொண்ட ஒரு தீர்மானங்களாக அமைந்திருந்தது. அந்த தீர்மானங்கள் மீண்டும் எங்களுடைய அமைச்சின் பரிசீலனைக்கு வந்து அந்த பனிரெண்டு தீர்மானங்களை எட்டு தீர்மானங்களாக நாங்கள் சுருக்கி அந்த எட்டு தீர்மானங்களையும் அமைச்சரவையின் பார்வைக்கு நாம் கொண்டு சென்றோம். ஏனென்றால் ஒரு திட்ட வரைவு என்பது அமைச்சரவையின் அங்கீகாரம் இல்லை என்றால் அது முறைப்படி செயல்படுத்தப்பட முடியாது. ஆகவே நான் மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றேன், வரலாற்றில் முதல் முறையாக அரசாங்கமே ஆலயத்தை ஒரு சமூக தளமாக கொண்டு சமூக உருமாற்றத்திற்கான திட்ட வரைவை வகுத்து அதை முறைப்படி முறைப்படி அமைச்சரவைக்கு கொண்டு சென்றது இதுதான் முதல் முயற்சி என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த தீர்மானங்களை எல்லாம் பரிசீலித்த பிறகு அமைச்சரவை அந்த தீர்மானங்களை அமல்படுத்துவதற்கு மித்ராவின் நிதியை பயன்படுத்திக் கொள்ளும்படி அனுமதி வழங்கியிருந்தார்கள். மித்ராவின் நிதி ஏன் என்றால், நான் சற்று முன்பு குறிப்பிட்டது போல ஆலயங்கள் சமூக உருமாற்று தலங்களாக செயல்படுவதற்கான ஒரு திட்ட வரைவு இது. நாம் இப்பொழுது ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியர்கள் அதிகமாக கூடக்கூடிய இடம் எது? இந்திய உணவகங்கள், தமிழ் படங்கள் ஓடினால் சினிமா படம், அல்லது ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தால் அங்கே கூடுகிறார்கள். ஆனால் ஒரு ஆன்மீக அடிப்படையில், ஒரு சமூக அடிப்படையில் நாம் கூடுவது எல்லாம் ஆலயங்களில்தான். இது ஒன்று. இரண்டாவதாக, நாடு தழுவிய அளவில் நமக்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இருக்கின்றன. ஆகவே புதிதாக ஒரு தளத்தை நாம் உருவாக்கி அங்கே சமூக உருமாற்ற திட்டங்களை நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் அதற்குண்டான செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஆலய வளாகம் என்பது தெய்வீகமானது, ஆலய வளாகம் என்பது ஒரு பாதுகாப்பானது, ஆலய வளாகம் என்பது மக்களுக்கு நம்பிக்கையூற்றக்கூடியது என்ற அடிப்படையில் தான் இந்த பரிந்துரையை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆகவே இந்த எட்டு தீர்மானங்களையும் நாம் முழுமையாக நிறைவேற்றுகின்ற பொழுது சமூக உருமாற்றத்திற்கான ஒரு தளம் அமைக்கப்படுகிறது என்பது பிரதமரின் நம்பிக்கை. அந்த அடிப்படையில் நாம் கேட்டுக்கொண்டது ஐந்து அல்லது பத்து ஆலயங்களுக்கு முதலில் நாங்கள் பரிச்சார்த்தமாக இதை செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பளியுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்டிருந்தோம்.
இருந்தாலும் பிரதமர் இது ஒரு நல்ல திட்டம், ஒரு இருநூறு ஆலயங்களில் இதை முதல் கட்டமாக பரிச்சார்த்தமாக செய்யுங்கள், இதில் வெற்றி பெற்றால் இன்னும் நாம் அதிகரிக்கலாம் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையுடன் முதல் முறையாக இவ்வளவு பெரிய தொகை இருபது மில்லியனை நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். இந்த நல்ல வேளையிலே பிரதமருக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த எட்டு தீர்மானங்கள் என்ன என்பது மக்களுக்கு விளக்கமாக தெரிவித்தால் அவர்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும். அரசு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதற்கான ஒரு தெளிவு பிறக்கும். ஆகவே அடுத்த கட்டமாக அதை நான் மக்களுக்கு தெரிவிக்கிறேன்.